Hi dears, welcome to Ayshus Way channel. இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில லொகேட் ஆயிருக்கிற எஸ்பிபி சில்க் ஷாப்ல தாங்க இருக்கோம். இந்த ஆடி சேல்காக அதிரடி சேல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆயாச்சு. வெறும் 99 ரூபா பிரைஸ் ரேஞ்சஸ்ல இருந்தே சாரீஸ் எல்லாமே கொடுக்க போறாங்க. எப்போ என்னைக்குன்னு நான் சொல்ல போறேன். கண்டிப்பா வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்ப தான் நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெறும் 99 ரூபாய்க்கு உங்களுக்கு டெய்லி வேர்க்கு ஏத்த மாதிரி சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஷாப்ல அவைலபிளா இருக்குங்க. இப்ப சூப்பரான ஆஃபர்ஸ் வந்து போட்டாச்சு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்களும் பை பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா மிஸ் பண்ணாம டேரக்டா வந்து ஷாப்பை விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே அழகான கலெக்ஷன்ஸ், டெய்லி வேருக்கு ரொம்ப சூப்பரா இருக்குங்க. உங்களுக்கு ஃபுல் லென்த் வர்ற மாதிரி கலெக்ஷன்ஸ். பட் ஒவ்வொரு சாரியில வந்துட்டு பிளவுஸ் இருக்கும், ஒவ்வொன்றுல வந்துட்டு பிளவுஸ் இருக்காது. அந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே இப்போ ஜஸ்ட் 99க்கு உங்களுக்கு ஷிஃபான் ஃபேப்ரிக்ல, ஷிஃபான் ஜார்ஜெட்ல பூனம் சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே வெறும் 99 ரூபாய்க்கு உங்களுக்கு டெய்லி வேருக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஷாப்ல அவைலபிளா இருக்கு. இதெல்லாமே ரொம்ப சாஃப்ட் கிரேப் மெட்டீரியல்ல வந்துட்டு வரக்கூடிய கலெக்ஷன். இது உங்களுக்கு பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். கண்டிப்பா ஃபீல் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்க வேர் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்குங்க. இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே, இதெல்லாம் உங்களுக்கு ஷைன் வந்து தெரியுதான்னு தெரியல, பட் நல்ல ஷைனிங்கான சாரீஸ் எல்லாமே ஜஸ்ட் 99க்கு. இது எல்லாமே உங்களுக்கு இதுல இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான். என்னென்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கறத வந்து நான் காமிச்சிட்டு இருக்கேன். இது எல்லாமே நீங்க பார்த்து டைரக்டா வந்து ஷாப்பை விசிட் பண்ணி பை பண்ணிக்கலாங்க. கண்டிப்பா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆன்லைன்ல அவைலபிளா இருக்காது. அதனால நீங்க டைரக்டா ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணி நீங்க வந்துட்டு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பை பண்ணிக்கோங்க. சூப்பரான வெரைட்டிஸ் எல்லாமே ஜஸ்ட் 99 ரூபா பிரைஸ் ரேஞ்சஸ்க்கு வந்துட்டு அவைலபிளா இருக்குங்க. எவ்வளவு நீட்டான கலெக்ஷன் பாருங்க. இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே ஜஸ்ட் 99 ருபீஸ் மட்டும் தாங்க. இதுல ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்துட்டு அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் சாம்பிள்ஸ் மட்டும் தான் வந்து காமிச்சிட்டு இருக்கோம். கண்டிப்பா இந்த ஆஃபரை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்பவே உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இந்த பிரைஸுக்கு இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்காது. அதனால மிஸ் பண்ணாம ஷாப்பை விசிட் பண்ணி இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. ஜஸ்ட் 99 ருபீஸ் மட்டும் தாங்க. இதுலயே இன்னொரு பிரைஸ் கூட அவைலபிளா இருக்கு. 149 ரூபாய்க்கும் சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து வச்சிருக்காங்க. அந்த மாதிரி வெரைட்டிஸும் வந்துட்டு நான் உங்களுக்கு அடுத்து வந்து காட்டுறேன். இது எல்லாமே ஜஸ்ட் 99 ருபீஸ்க்கு இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான். இந்த ஆஃபர் டேல மட்டும் தாங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க பை பண்ண முடியும். மற்ற ரெகுலர் டேஸ்ல வந்துட்டு கண்டிப்பா இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்காது. என்னைக்கு ஆஃபர் இருக்கோ அன்னைக்கு மட்டுமே இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க பார்த்து பை பண்ணிக்கலாம்.
இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே 149 ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தாங்க. இதுலேயுமே எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி சூப்பரான அப்டேட்ஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எப்போ ஆஃபர்ஸ் போட்டாலுமே உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துட்டு வருங்க. இன்றைக்கி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Ayshus Way சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.